அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து உங்களோடு பேசுகிறார். சிறு பிள்ளைகளே, இயேசு உங்களோடு பேசுகிறார். உங்களுக்கு சகல ஞானத்தை ஆண்டவர் தருவார், சகல கிருபைகளை தருவார். ஆண்டவர் சகல விதமான ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுத்து நடத்துவார். ஆகினாலே இந்த நாளில கூட சமாதானம் இல்லாம சந்தோஷம் இல்லாம இருக்கீங்களா? வேதனையோடு இருக்கீங்களா? வியாதியோடு இருக்கீங்களா? எந்த கஷ்டமானாலும் இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலை தருவார். இவர்தான் வானத்தையும் பூமியை அண்ட சராசரங்களை படைத்த ஆண்டவர் இயேசு. இந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். உங்களோடு அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். வருத்தப்பட்டு பார சுமக்கிறவர்களே, எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். வருத்தத்தோடு இருக்கீங்களா? பாரத்தோடு இருக்கீங்களா? கண்ணீரோடு இருக்கீங்களா? வாழ்க்கை குறித்து தோல்வியோடு இருக்கிறீங்களா? படிக்கிற பிள்ளைகளை படிப்பு குறித்து பயத்தோடு கலக்கத்தோடு இருக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்து உங்களோடு இருந்து அவர் பெரிய காரியங்களை செய்வார். இயேசு கிறிஸ்து உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் உங்களோடனே இருக்கிறேன் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். தம்பி தங்கச்சி, தேவன் உனக்கு பயமுள்ள ஆவியை கொடல. தேவன் உங்களுக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் அன்பும் பலமும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். ஆகினால நல்லா படிங்க. சமுதாயத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை உயர்ந்த அந்தஸ்தில் வைப்பார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீக்கிரமாக வரப்போகிறார். நாம் வாழ்கிற காலம் கடைசி காலம், கொடிய காலம். இந்த கடைசி கால நாட்களில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்போது என்ன நேரத்தில் என்ன நடக்கும் என்று தெரியாது. ஆனால் வரப்போகிற அழிவுக்கும் நித்திய நரகத்துக்கும் தப்பித்துக் கொள்ள ஒரு வழி உண்டு. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்பும்போது எல்லா அழிவுக்கும் நித்திய நரகத்துக்கும் காப்பாற்றப்படலாம், தப்பி வைக்கப்படலாம். ஆகினாலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில வர விரும்புகிறார், உங்கள் இருதயத்தில் வர விரும்புகிறார். சகோதர சகோதரிகளே, சிறு பிள்ளைகளே, வாலிபர்களே, ஆண்டோட வார்த்தையை கேளுங்கள். இந்த ஆண்டோட வார்த்தை உங்களுக்கு நம்பிக்கை உண்டாக்கும். இந்த ஆண்டோட வார்த்தை உங்களுக்குள்ள தைரியத்தை உண்டாக்கும். இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட வார்த்தை உங்க வாழ்க்கையில ஜெயத்தை உண்டாக்கும். குதிரை யுத்தனால் ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஆகையினால இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஜெயத்தை தருகிறார், ஆசீர்வாதங்களை தருகிறார், விடுதலை தருகிறார். இயேசு கிறிஸ்து நேற்று இன்றும் என்றும் மாறாதவர். ஆகையினால இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார்.
நீங்க எந்த பிரச்சனைனாலும் சரி, நீங்க எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கஷ்டத்துல இருந்தாலும் சரி, கடன் தொல்லைகளா, வருமானம் இல்லையா, இரவுல பயமா இருக்கிறதா, சகல வியாதியா, ஏசப்பா இடத்துல வாங்க, அவரிடத்துல உங்க ஒப்பு கொடுங்க. ஏசப்பா நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க வாழ்க்கையில பெரிய அற்புதங்களை செய்வார், அதிசயங்களை செய்வார், விடுதலை கொடுப்பார். நீங்க எப்படிப்பட்ட கஷ்டத்தில் இருந்தாலும் ஏசப்பிட்ட வந்து அவங்களுக்கு நிச்சயம் தோல்வி கிடையாது, ஜெயம்தான். ஆண்டவர் இயேசு உங்களை நேசிக்கிறார். படிக்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்க போகிறோம். இந்த கிராமத்தில் அநேக படிக்கிற பிள்ளைங்க இருக்கிறீங்க. எக்ஸாம் குறிச்சு பயப்படாதீங்க. நல்லா பாஸ் ஆக அந்த கிருபை செய்வார், நல்ல மார்க் எடுக்க கிருபை செய்வார். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்று வேதம் சொல்லுது. கர்த்தரை நம்பும் போது செழிப்பு வரும், உயர்வு வரும், ஆசீர்வாதம் வரும், ஆசீர்வாதம் வரும். அதனால இயேசப்பா உங்களை ரொம்ப நேசிக்கிறார். தகப்பனே, இந்த கிராமத்தை ஆசீர்வதியும். ஒவ்வொரு சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், பெரியவர்களை ஆசீர்வதியும். ஆண்டவரே, எக்ஸாம் எழுதி கொண்டு வர பிள்ளைங்க, இன்னும் வருகிற நாட்களிலே எக்ஸாம் எழுத போற பிள்ளைங்க அத்தனை பிள்ளைங்க ஆசீர்வதிங்கப்பா. பிள்ளைங்களுக்கு ஞானத்தை கொடுங்க, ஞாபக சக்தி கொடுங்க. நல்லா படிக்கணும், நல்ல மார்க் எடுக்கணும், அடுத்தடுத்த வகுப்பு கடந்து போன வாழ்க்கையில உயர்ந்த ஸ்தானத்துல வ- போகணும். இந்த பிள்ளைகளையும் உங்க குடும்பங்களை ஆசீர்வதியும். ஒவ்வொரு குடும்பங்களை ஆசீர்வதியும். ஒவ்வொரு குடும்ப சமாதானத்தாங்க, சந்தோஷத்தாங்க. யாரெல்லாம் வியாதியில, கஷ்டத்துல, கடன் தொல்லையில, வாழ்க்கையில ஆண்டவரே பலதான் பிர- பிரச்சனையோடு இருக்கிறாங்க, அத்தனை பேரையும் தேவன் தொட்டு அவங்களை விடுதலை ஆக்குங்க. தேவைகளை சந்திங்க, அவங்களை ஆசீர்வதிங்க. உடைய வருகை நாளில இந்த கிராமத்தை ரட்சிப்புகள் வழிநடத்தி உங்களை ஆயத்தப்படுத்த முடியாது நாங்கள் செபிக்கிறோம். இயேசு ரத்த ஜெயம், இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.